Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், அதோட இமேஜ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தொட்டில் கட்டை. ரெண்டு சைடும் ஹோல் இருக்கும். நம்ம அந்த ஹோலில் வந்து உங்களுக்கு கயிறு கட்டி அந்த தொட்டில் இந்த சைடும் அந்த சைடும் கயிறு வச்சு மாட்டிக்கிறோம். சென்டரில் அந்த கட்டை இருக்கிற மாதிரி. யூஸ்வலாக வந்து மரத்தில் தான் கிடைக்கும். இது வந்து பித்தளையிலே அந்த காலத்தில் பண்ணியிருக்கிறாங்க. இதில் எப்படி இருக்கோ கண்டிஷன், ஒரே ஒரு இடத்துல மட்டும் சின்ன ஒரு கண்டிஷன் இஷ்யூ இருக்குது. லேசாக அந்த இடத்துல ஒரு ஒரு பள்ளம் இருக்க மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கக்கூடிய இதுதான். இதில் நம்ம மணியெல்லாம் வேணும்னா தனியாக கூட வாங்கி நம்ம மாட்டிக்கலாம். இந்த பீஸ் வந்து மூவாயிரத்தி நானூறுபா, த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஒன்றரை அடி சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பூத்தட்டு தான். சைஸ் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது. சின்ன நம்ம பூஜையில் கொஞ்சம் பூவெல்லாம் வச்சு வச்சுக்கிறது, சாமி அறையில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முட்டாய் தட்டு மாதிரி வச்சுக்கலாம். இந்த பீஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க, எண்ணூறுபா. அடுத்ததாக பார்க்குறது செம்பு. செம் காப்பரில் இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு பீஸ், சின்ன பீஸு, ஒரு சின்ன பவுல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டைப்பும், ஒரு சந்தன பெலாவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. முழுக்க இன்றைக்கி காப்பர்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த மாதிரி இந்த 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 மாதிரி பீஸ்லாம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. இது ரெண்டுமே நல்லா, அதுவும் காப்பரில் சந்தன பெலா பார்த்ததே இல்லை நான். மோஸ்ட்லி பித்தளையில் தான் கிடைக்கும். சைஸ் வந்து உங்களுக்கு மூணு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது ரெண்டையும் சேர்த்து தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். ரெண்டுமே நான் அந்த காலத்துக்கு அப்புறம் நான் நல்லா பளபளப்போட புதுசாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு குண்டான் தான். இது சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு குண்டா ஒன்று, அதை விட பெரிய சைஸில் இருக்கக்கூடிய குண்டா ஒன்று. ரெண்டுமே இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல இதுவுமே பிரசாதம்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு, கொலு நேரங்களில் பிரசாதம் எடுத்து வைக்க, இல்லை ம மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காலத்து செட்டிநாடு பித்தளை அது பார்த்தோம்னாலே அதோட பளபளப்பு நமக்கு தெரியும். இப்போ வர பித்தளைக்கும் அந்த பழைய இந்த இருக்கிறதுக்கும், ஏன்னா அதோட பளபளப்பு வந்து அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பீஸ் ரெண்டும் சேர்த்து தான் விலை கொடுக்குறேன். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்க, ஆயிரத்தி நானூறுபா. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளை பித்தளையில் உள்ள ஒரு மொளப்ப முளைப்பாரி செட்டு. இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு இருக்கக்கூடியது. அஞ்சு பீஸ் இருக்குது. அஞ்சு பீஸுமே சேம் சைஸ் டிசைனில் இருக்கக்கூடியது. அஞ்சையுமே செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். எல்லாமே ஒரே மாதிரி, ஒரே ஹைட்டு, ஒரே ச சைஸில், ஒரே டிசைனில் இருக்கிறது. இந்த அஞ்சு பீஸும் எட்டாயிரரூபான்னு விலை கொடுக்குறேன். எயிட் ஹண்ட்ரட்னு விலை, சாரி எயிட் தௌசண்ட்னு விலை கொடுக்குறேன். எல்லாமே வந்து நல்லா வெள்ளி மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல பளபளப்போட நல்ல வெள்ளி மாதிரி இருக்கக்கூடிய டைப்பு. அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு பலகை தான். இதுவும் நல்ல பலகை வந்து நல்லா கனமாக இருக்கக்கூடியது. பூஜை அறையில் விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாலிஷ் பண்ணலை, வேணும்னா ஒரு ஒரு நூல் ஒரு கோட்டு வந்து வார்னிஷ் கொடுத்து அனுப்பி விடுவோம். எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அப்படியே போட்டிருக்கேன். இது சைஸ் வந்து ஒரு ஒரு அடி இருக்கக்கூடியது. ஒரு அடிக்கு ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது.
கனமும் நல்லா பார்த்தோம்னா முக்கால் இன்ச்சு பலகை வந்து நல்லா முக்கால் இன்ச்சு பலகை, ரோஸ்வுட் பலகை. ரோஸ்வுட் பலகை இன்றைக்கி ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய குண்டான் தான். இது வந்து இந்த காது வச்ச குண்டாங்கிறது. இது வந்து முழுக்க உள்ள ஈயம் பூசி காப்பர் ரிவிட்டு கொடுத்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. முழுக்க அந்த ரெண்டு சைடும் புதி புடி வச்சது, காது வச்சது. ஒ ஒன்னேகால் லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. ஆயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளை தூக்குவாளி. இதுவும் ஒன்னேகால் லிட்டரு பிடிக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து உங்களுக்கு அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு நாலரை இன்ச்சு சைஸ் உள்ளது. மல்டி பர்பஸாக நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஈயமும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெளியில் இருக்க பித்தளையோட கண்டிஷனும் நல்ல க நம்ம கண்ணாடி மாதிரி நம்ம கை வச்சு நம்மளோட விரல் தெரியிற அளவுக்கு பளபளப்போடு இருக்கக்கூடியது. இது வந்து பீஸும் ஆயிரத்தி நானூறுபாங்க தூக்குவாளி. அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு வெள்ளப்பித்தளை விளக்கு தான். ரெண்டும் ஜோடியாக உள்ளது. ஒரு நூல் கொஞ்சம் ஹைட்டு லேசாக வித்தியாசப்படும். பட் இருந்தாலுமே ஓரளவு ஜோடியாக பார்க்குறதுக்கு வந்து ஒரே மாதிரி அந்த தண்டு பகுதி எல்லாமே வந்து ஜோடியாக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம தள்ளி தள்ளி வச்சோம்னா ஹைட்டு வந்து தெரியாது. ஹைட் பார்க்கறதுக்கும் கிட்டக்க வச்சோம்னாலுமே தெரியாது. நான் ஸ்கேல் வச்சு உங்களுக்கு காமிக்கணுமேங்கிறதுக்காக காமிச்சேன். அதே மாதிரி இந்த விளக்கு ரொம்ப கனமானது, வெயிட்டு கூட உள்ளது. ரெண்டுமே செட் செட்டாக இருக்குது. தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஹைட் வந்து உங்களுக்கு பத்து இன்ச்சு ஹைட் உள்ளது. இது வந்து ஒரு விளக்கு வந்து எட்டாயிரத்தி நானூறுவாங்க. ஏற்கனவே சில இதே மாதிரி விளக்கு நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். அது ஒவ்வொரு விளக்குமே வெயிட்டை வச்சு தான் நம்ம அதோட ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது. இந்த விளக்கு வந்து இதோட வெயிட் கொஞ்சம் ஹெவி வெயிட்டுங்கிறதுனால எட்டு நானூறுன்னு விலை கொடுக்குறேன். ரெண்டு விளக்கு இருக்குது. ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது வெள்ளப்பித்தளையில் உள்ள முக்காலி தான். இதுவும் நல்ல கனமாக உள்ள முக்காலி. நாலரை இன்ச்சுக்கு ஆறு இன்ச் ஆறு இன்ச்சு உள்ளது. சைஸ் வந்து நாலரை இன்ச்சுக்கு ஆறு ஆறு இன்ச்சு. ஒரு முக்காலி வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு முக்காலி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ரெண்டு இருக்குது ஜோடியாக வேணாலும். ஏன்னா சில பேர் வந்து ஜோடியாக கேட்குறாங்க, ரெண்டு சைடும் வச்சு இது மேலே ஏதாவது வைக்கிறதுக்கு கேட்குறாங்க. அதனால நான் ரெண்டு ஜோடியாகவே போட்டிருக்கேன். ஏன்னா ஜோடியாக வந்து ஒரே ஹைட்டில் கிடைக்காது, பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கோம். ஒரு முக்காலி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது தேக்கில் உள்ள ஒரு குத்துக்கட்டை தான். இந்த குத்துக்கட்டையும் நல்ல வித்தியாசமானது. அந்த நிலவாசப்படியில் அந்த காலத்தில் இந்த மாதிரி டிசைன்லாம் அடித்து வச்சுருப்பாங்க, செதுக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி அதை அந்த டைப்பை சேர்ந்த ஒரு குத்துக்கட்டை. கொஞ்சம் ஒர்க்கு உள்ள ஒரு கார்விங் ஒர்க் உள்ளது. நல்ல கனமாக உள்ள குத்துக்கட்டை. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு முக்கால் ஒரு ப பதினோரு இன்ச்சு கிட்ட சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு கிட்ட உங்களுக்கு அகலமும் இருக்குது. இந்த பீஸும் ஆயிரத்தி ஐநூறுரூபா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது வந்து மங்கில் இருக்கக்கூடிய பவுல் தான். மூணு பவுலில் வந்து செட்டாக அப்படியே விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஒன்னே கால் இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அந்த சைஸில் இருக்கக்கூடியது. மூணு செட்டாக தான் அப்படியே விலைக்கு கொடுக்குறேன். ஒன்றே கால் இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸுங்க. இது வந்து ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேன். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மூணு பீஸும். அடுத்ததாக பார்க்குறது நம்ம ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கு இல்லை என்ன மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது மங்கில் உள்ள ஒரு டைனிங் டேபிளில் வைக்கிற மாதிரியான ஒரு பாத்திரம் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நம்ம ரைஸ்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு பரிமாறுறதுக்கு வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பீஸு. சைஸ் வந்து எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறாங்க. Two thousand seven hundred. நல்லா ரெண்டு சைடும் புடியோடயே இருக்குது. மாவெல்லாம் எடுத்து வைக்கிறது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மல் மல்டி பர்பஸாக எதுக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு ஆப்பிள் தூக்கு. அதோட ஆப்பிள் தூக்குலேயே இரு இருக்கிறதுலே பெரிய சைஸ் இது. பார்க்குறதுக்கு எட்டி பார்க்கும்போது உங்களுக்கு சைஸ் சின்னதாக தெரியுது. பட் இது ரொம்ப பெரிய சைஸ். முக்காலியோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சைஸ் ஆப்பிள் தூக்கு இது. பிடிக்கிறது கொள்ளளவு பார்த்தோம்னா எட்டு லிட்டரு ஒம்பது லிட்டரு தண்ணி பிடிக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் நல்ல ஷைனிங்கில் நல்ல பளபளப்பில் இருக்குது. ஒரு அரிசியை கொட்டி வச்சுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து கிலோ அரிசினா இது பிடிக்கும், அந்தளவுக்கு சைஸ் பெருசு. ப்ளஸ் ஒரு சீருக்கு வைக்கிறதுக்கு வேணாலும் அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கண்டிஷன் வந்து நல்ல ஃப்ரெஷ் கண்டிஷனில் புது பீஸாக நல்ல பளபளப்போடு இருக்குது. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு நான் ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு சைஸ் உள்ளது. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்க விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். ஒவ்வொரு தடவையுமே பார்த்து பார்த்து தான் பொருள் எடுத்துகிட்டு வந்து சேலில் போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. உங்கள் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.